நாடி வந்த பறவை ஆ
ஆ ஆ எனது காணும் உன் காதல் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா?
அப்ப நீங்க என்கிட்ட போட்டிக்கு வர்றீங்க,
மோதி பார்ப்போம்.
மோதி பாப்போம். என்னங்க இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டீங்க?
இல்ல, அதாவது பாட்டுக்கு நாரதன் சொல்லியிருக்காங்க.
சரிங்க, இருந்தாலும் யாருக்கிட்ட மோதுறீங்கன்னு தெரியுதுல்ல.
இல்ல, கொஞ்சம் பயமா தான் இருக்கு, இருந்தாலும் உரசி பார்ப்போம்.
அப்படியா? ஏங்க நீங்க தயாரா போட்டிக்கு?
இல்லையா? கூட்டத்தை சேர்த்துருவோம்ல.
மூங்கிலை காடுகளே, முத்துமலை மேடுகளே, பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வானகத்தில் சொர்க்கமில்லை, வையகத்தில் சொர்க்கமுண்டு. ஜோடி ஒன்று தேடுதிங்கு வாருங்கள் வாருங்கள்.
ஏழிசை கீதமே எனக்கு ஒரு ஜீவன் நீ, வாழும் காலம் யாவும் உனக்காக நான் தான். காவிய மீதேறி ஸ்வரங்களை மீட்டிவன் காணல் ஜீவகானம்.
நீளம் கொண்ட நெஞ்சும் நேசம் கொண்ட கண்ணும் கால என்னை சேர்க்கவில்லை கண்மணி. பூவும் பொட்டும் யாவும் பாவை உன்னை சேரும், கண்ணன் உன்னை காணவில்லை ஏனடி. காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி நாளும் பாடலாம், அதை நீயும் வாழ்த்தலாம். நீ வாழத்தானே வாழ்கின்ற நானே என்னோடு நீயும் சேராத மானே இதயம் முழுதும் உனது வசம் வாவா அன்பே அன்பே ஆசை நெஞ்சே நெஞ்சே.
நமக்கு எனக்கு கேட்கலனே.
தேடும்
கண் பார்வை தவிக்க
துடிக்க
சொன்ன வார்த்தை காற்றில் போனதோ,
வெறுமாயமானதோ தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க
ஒரு ஜீவன்தான் உள் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இருக்கன்றில் உறங்காமல் உறங்காமல் இருக்கின்றது.
ஆளோளம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே வண்ண வண்ண பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேனெடுத்து வா.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகை உன்னை மீட்கவும் வழி இல்லையோ.
அம்மா கலை
கலைமகள் கை பொருளே.
மாலை அந்த மாலை இந்த வேளை மோகமே கௌரி மனோகரி நாயகன் ஜாடை நூதனமே நாணமே பெண்ணின் சீதனமே நாணமழை நீராட மேகமழை வாராதோ தித்திக்கும் இதழ் முத்தங்கள் அது
அவள் ஒரு மேனகை என் அபிமான தாரகை, அவள் ஒரு மேனகை.
அறியாத புதிராக தெரிந்தாயடி, அதை காக்க முடியாமல் தொலைத்தேனடி. இதை இன்னும் நீ கொண்டு போனாயடி, என் வாழ்க்கை நீ என்று சொன்னாயடி. பொத்தி வச்ச உன் நடப்பு பொத்துக்கிட்டு கொட்டுதடி. சத்தியமணி இருந்தா வேற ஒன்று தேவையில்லையடி வாடி. அந்த சிவரஞ்சனிகளை முடிச்சு மீண்டும் தொட்டால் எப்படி இருக்கும்? நானும் உங்கள் உறவை நாடி வந்த பறவை,
நானும் உங்கள் உறவை நாடி வந்த பறவை.
தேடி வந்த வேளை வேடம் செய்த வேளை சிறகுகள் உடைந்ததடி, குருவிகள் நனைந்ததடி. உயிரே உயிரே. தத்தித்தாக்கிறதும் தித்தாக்கிறதும் தாக்கிறதும் கிரதும் தஜம் தனந்த தஜம் தனந்த தஜம் தா. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்த தரையில் மாட்டிக்கொண்டேன் நானம்மா. வலையில் விழுந்த ஒளி மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டேன் பாரம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்க பிரிவதில்லை இனிமே காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தை நினைப்பது சரியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவருண்டு சொல்லம்மா. நாடி வந்த பறவை வீணை எரிகிறது, விரல்கள் ஏகிறது, நாமம் மீட்டுகிறேன் மாறாயோ. கடலும் கொதிக்கிறது, புயலும் அழுப்புகிறது, பலக தழுப்புகிறேன் மாறாயோ. என்னை எறிந்த பின் மெரிய துளிக்கி தீபம் போல மனம் எரிகிறது. என்னை இழந்த பின் உன்னை காக்க என்பது யாரகமுக்கு அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்பே, சாவது ஒரு முறை உனக்கென சாவது பெருமை என்பே. நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை,
வேடம் செய்த லீலை,
தேடி வந்த வேலை,
வேடம் செய்த லீலை,
இறகுகள் உடைந்ததடி.
குருவிகள் அணைந்ததடி உயிரே உயிரே. நாங்கள் இருந்தவாட எடுத்து கைதட்டக்கூடிய அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி என்று கடந்த வணக்கம்.
நீங்க நீங்க ரொம்ப இறக்கப்பட்டதுனால அவங்க கைத்தட்டுறாங்க.
இப்படி கை தட்டுனீங்கன்னா தான் என்ன அப்படியா அப்படியாவது தட்டுறீங்களே. இறக்கப்பட்டா ஒரு பாவம் கத்திக்கிட்டு கிடக்குறானே எங்கேயோ இருந்து. திருச்சி மாவட்டத்துக்கு நம்ம என்ன மாவட்டம்? ராமநாதபுரம் மாவட்டமா? எப்பா எவ்வளவு தூரம், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல வரும் திருச்சி.
அங்க இருந்து இங்க வந்திருக்கானே அப்படின்ட்டு கை தட்டுறாங்க. கைதட்டக்கூடியவர்களுக்கு மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றி. ஆக இருந்தாலும் இடமே இவ்வளவு சிறப்பான இடமாக இருக்கிறது என்றால் இடத்திருப்பவர்கள் எவ்வளவு சிறப்பானவர்களாக இருப்பார்கள். சத்தம் ஏதும் எவ்வளவு செவிகளுக்கு எட்டுமா? ஆளோளும் சோ ஆளோளும் சோ ஆளோளும் சோ சோ என்ற இனிமையான கரம் தானத்தை கேட்டால் பேதையால் புதுமையால் சகோடையால் செங்கோட்டையால் என்று சொல்லக்கூடிய நான்கு ஆள்களை விட இந்த பெண்மணியும் குரலாகப்பட்டது இவ்வளவு சிறப்பாக இருக்க காரணம் இன்னபடி யார் என்று பார்த்தால் என்னுடைய வாட்டில் பெருமாள் பெருமாள் அவருடைய ஆனந்த கண்ணீரால் இருந்து தோன்றப்பட்டுள்ள அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள். அமிர்தவள்ளியை ஏற்கனவே முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார். இன்னும் இருக்கக்கூடிய இந்த சுந்தரவள்ளி மிகவும் சுதந்திரமாக அலைந்து கொண்டே இருக்கின்றாள். ஆகவே சீக்கிரமாக அந்த பெண்ணை அந்த முருகனிடத்தில் நாம் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் அற்புதமான இந்த இடத்தை பார்த்தால்
பார்த்தால்
உனக்கென்ன மேலே நின்றார் ஓ நந்தலாலா, உனதானை பாடுகின்றே நான் ரொம்ப நாளா. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா,
உனக்கெல்ல மேலே நின்றான் ஓடந்தலாலா.
உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. தாய்மடியில் வீரந்தோ தமிழ் மடியில் வளர்ந்தோ நடிகரென வளர்ந்தோ நாடகத்திற்கு கலந்தோ உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. ஆடாத மேடை இல்லை, ஓடாத தேசம் இல்லை,
ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை,
சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கு பஞ்சம் இல்லை, நிறத்தால் இரண்டும் ஒன்று, பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் உண்டு. நான் என்ன கள்ளா பாழா நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. யார் யார் நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் மூடு,
யாரோ நண்பன் என்று ஏமாந்த
பூவெல்ல முல்லை கண்டு சிரித்தேனே நானும் இன்று. பூ போல கள்ளும் உண்டு, நிறத்தாள ரெண்டும் உண்டு. பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தாடு ரெண்டும் உண்டு. நான் என்ன அந்த நூலா நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. உனதானே பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. தமிழர் தாய்மொழியில் வீரந்தோ, தமிழர் வளர்ந்தோ, நாடகத்தில் கலந்தோ, நடிகை திகழ்ந்தோ, உனக்கென்ன மேலே நின்றாய்.
உனக்கென்ன மேலே நின்னா ஓ நந்தனா.
அற்புதமான நன்றி கேட்டுட்டு கூடிய அன்புள்ளவர்களுக்கு மீண்டும் நெஞ்சார்ந்த மனமர் நன்றி. நாம் குருடாரோட காலமும் நேரமும் போவது தெரியவில்லை. ஆகிய அற்புதமான இடத்தில் இந்த உலகில் தாய் இல்லாமல் எந்த ஒரு ஜீவனுமே இந்த உலகத்தில் பிறக்க முடியாது. அப்பேற்பட்ட முறையில் தாய் பாடலாக ஒரு பாடல். ஆராரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோடு மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆகிறதே.
தாயை பத்தி போனா தாயெல்லாம் போறாங்க. என்னமா
ஏங்க இப்படி தாய்மார்கள் அனைவரும் எழுந்து போவதற்கு என்ன காரணம்? ஏங்க தாயை பத்தி பாடவுமா இப்படி போடாமா?
பிள்ளைய பிள்ளைய அனாதையா விட்டு போறீங்களே.
ஏம்மா இந்த காது மூக்கல கிடக்கிற கரண்டி கொடுத்துட்டாரு போறது
கீழே காலு செருப்பு.
என்னங்க இப்படியா சொல்வது? ஆராரிராரோ
கல்லூரல்கு
ஆராரிராரோ நான் இங்கே பாடு தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே. அரறித்தாரோ நான் இங்கே பாடு தாயே நீங்கள். வேரில்லாத மரம் போல் இல்லை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்த மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓ தொட்டில் கட்டி தாயே என் மகளாய் மாற.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மீது ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளில் வரவாகும் செலவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத சாமியும் நீ இறைவா. நீ ஆணையிடு தாயே என்ற மகளாய் மாற.
ஆரரிராரோ
நான் இங்கே பாடு தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே. அராரிராரோ நான் இங்கே பாடு தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. ஆக இடத்தில் இப்படியெல்லாம் கைதிய அன்பையா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. ஏன்னா அந்த உலகத்தில் தாய் இல்லாம ஏன்னா சில பேர் தன்னுடைய இல்லத்தில் ஒரு வீட்டை எழுப்பி அந்த வீட்டுக்கு பேரு அன்னை இல்லம் என்று வைத்துக் கொண்டு நிறைய பேர் எங்கே கொண்டு போய் சேர்த்துறாங்க? அனாதை இல்லத்திலையும் முதியோர் இல்லங்களிலும் கொண்டுட்டு போய் பெற்ற தாயை சேர்த்து விடுகின்றார்கள். நம்ம என்ன செய்கின்றோமோ அதுதான் பின்பு நமக்கும் வரும். அதனால தயவு செய்து இங்கு எவர் இருந்தாலும் அந்த மாதிரி செயலை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு வருகின்றார் மனக்காவலர். அந்த பெரியவரை சந்திக்கலாம் என்று பார்த்தால் சுந்தரம் நிறைந்த தும்புவன் பிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்த ததும்பு பொன் சிறந்த மகையவர் இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
அந்த மிகுந்த தேவனும் தமிழ் முழங்க வந்த
ஆழ்ந்தரம் மிகுந்த தேவ
நாராயணா.
சுந்தரம் நிறைந்து பொன் சிறந்த மகையவள்
அந்த இந்த உலகிற்கே வந்தாய். ஆக வரட்டும், அவரை சந்திப்போம். நாராயண.
போன் வந்தாதான் தூக்கி போட்டு செத்தே விளங்காத செத்து. இதுதான்.